ஹம்பாவம் கொண்ட ஆணவம் கொண்டவர்கள் சொன்னார்கள் இல்ல ஒரு என்னக்கையா ஷோய் அந்த தூதர சொல்றான் சோய்பே உன்னையும் உன்னை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்களையும் நாட்டவுட்டே துறத்தும் சொன்னவர்கள் ஹம்பாவும் கொண்டவர்கள் நம்ம பழைய மார்க்கத்துக்கு வா இல்ல ஒரு ஹெல்வேன்னு சொல்லிட்டு பழைய மார்க்கத்துக்கு திரும்புங்க இஸ்லாம் வந்து அரபு நாட்டில இருந்து இறங்கியது இறங்கட்ட மாட்டா பென்ட்ரோல் இறங்குது அறிவு இது ஒரு சப்ஜெக்ட் ஆயிது அரபு நாட்டுல இருந்து இறங்குனால எங்க சரியா தப்பான்னு பாடுற முக்தா நியாயமா அநியாயமா சத்தியமா பொய்யா என்று பா அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வேதத்தை அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு நீ போனால்தான் முகமது ஓகே அம்மா இல்லைன்னா சொல்ல மாட்டான்

ரஷ்யா எல்லாம் வந்துருவாங்க இது கற்பனை பண்ணாத ஒரு சைனா நான் வந்துருவேன் தான் வடகொரியா நீ ஈரான் அடிச்சா நான் வந்துருவேன் சம்பந்தமே இல்ல வர வைக்க நான் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமான எல்லாம் அல்ல அல்லாஹ் என்ற திருப்பதை கொண்டு என்னுடைய ஜும்மா உரையை நான் ஆரம்பிக்கிறேன் அன்பிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே திருமறை குரானில் பல இறை நடைமுறைகளை அவர்களுக்கு ஏற்பட்ட சில கொடுமைகளை சில அனுபவங்களை பல்வேறு இடங்களில் நல்லா கூறுகிறார் இது எதனால் கூறுகிறான் என்பதை நாம் யோசித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் உலக வாழ்க்கையில் நமக்கும் அதுபோன்ற சில விஷயங்கள் நடக்கலாம் நமக்கு நடக்காவிட்டாலும் உலகில் எங்கு வேண்டுமானாலும் நடக்கலாம் அது இப்படிதான் இருக்கும் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும் நாம கவலைப்பட்டுக் கொண்டு நொந்து நொம்பரப்பட வேண்டிய அவசியம் இல்லை இப்படிதான் இருக்கும் உலகம் அப்படிதான் நல்லா உலகத்தை வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து ஒரு உத்வேகம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சகித்துக் கொள்ள வேண்டும் என்ற மனப்பான்மை வர வேண்டும் என்பதற்காக பல நபிமார்களுடைய வரலாறுகளை திருமறை கூண அல்லா சொல்கிறான் அரசு ரகி பலவுக்கரை முஸ்ரீ கோன் இந்த தூதரிடத்திலே சரியான வழியை கொடுத்து அனுப்பியிருக்கிறான் சத்திய வழியை கொடுத்து அனுப்பியிருக்கிறான் அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வழி இந்த மார்க்கம் ஏனைய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு ஜெயித்துக் கொண்டே செல்லும் அப்படிங்கிறான் அப்படான் அது இணை வைப்பவர்களுக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்றான் சரியான மார்க்கம் நியாயம் நேர்மை என்று வரும் பொழுது அநியாயத்தை எல்லாம் அடித்து நொறுக்கிக் கொண்டே செல்லும் அதை பார்க்கும் பொழுது மூடர்களுக்கு அறிவியல்களுக்கு அயோக்கியர்களுக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்றான் இந்த உலகத்தில் ஆங்காங்கே சில விசாரத்தை ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம் ஒவ்வொருவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிளிக் ஆகிடும் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் கூட இது கரெக்டா இருக்க நுழைஞ்சிருவான் அப்புறம் விசராத்தை பார்த்து பார்த்து அவர் உறுதியாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம் அதற்கு ஒரு உதாரணம் சாம்பிள் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் கொள்கை இந்த ஜபாத்தை ஆரம்பிக்கிற காலத்தில் சிவ என்று ஒரு நீதிபதி மாவட்ட நீதிபதி இஸ்லாத்திற்கு வந்தார் நம்மளுடன் பல மேடைகள் அவர் பேசியிருக்கிறார் அவர் இஸ்லாத்திற்கு வந்து சர்வசாதார நம்ம பேசிட்டு இருப்பார் ஒரு மாவட்ட நீதிபதி அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டோம் நான் கேட்டேன் எது உங்களை இஸ்லாத்தின் பால் ஈர்த்தது ஏதோ பார்த்துருங்க இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோன்னே சரியான கேள்வி வை நல்லா பேசுவார் ஜாலியாக பேசுவார் சரியான கேள்வி தான் அவர் சொன்னார் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த வசனம் தான் லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னா பாருங்க உங்கள் வழி உங்களுக்கு எனது வழி இழக்கு என்ற நம்பி சொல்லிவிடு இந்த தியரி இந்த கொள்கை எவ்வளவு பெரிய கொள்கை இது இந்த ஒன்று போதும் இஸ்லாம் சரி என்பதை புரிந்து கொள்வதற்கு அப்படி சொன்னார் அவர் லக்கு உங்கள் வழி உங்களுக்கு எனது வழி எனக்கு என்ன நபி சொல்லிவிடு இதை ஒரு மனிதன் கடைபிடித்து விட்டால் அக்கம் பக்க சண்டை இருந்து உலக சண்டைகள் எல்லாம் சமாதானமாகிவிடும் அவன் அவனுடைய விஷயத்தில் அடுத்த பிரச்சனை மூக்க நுழைக்காத அர்த்தம் உன் வேளை வேலை நீ ஒழுகாப்பாரு அவன் பிரச்சனை மூக்க அக்கம் அடுத்த வீடு சண்டை இருக்குல்ல இதுல இருந்து உலகத்தில் நடைபெறக்கூடிய எத்தனையோ சண்டைகள் இன்றைக்கு நடந்துட்டு இருக்க ஆயிரக்கணக்கான பல நாடுகள்ல நடக்க குறிப்பாக எல்லாருடைய மண்டையில் எது உட்கார்ந்து இஸ்ரேல் ஈரான் அமெரிக்கா இதுதான் மண்டையில் இருக்கு அப்படிதான் நடக்கு இது பத்தி பார்க்கும் பொழுது அங்கே குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் கொஞ்ச லஞ்சம் அல்ல அதை பார்க்கும் பொழுது நமக்கு வேகம் வருகிறது வேகத்தில் தெரியுமா அந்த அல்லா ஏன் சும்மா பார்த்துட்டு இருக்கான் ஒன்றும் செய்யாம இப்படி ஒரு கேள்வி நம்மளுக்கு வரும் சில பிள்ளையே சாகுத மண்ணள்ளி தைக்கிற அந்த அல்லாஹ் மறக்கம் இல்லையா என்றெல்லாம் வரும் இதற்கெல்லாம் திறமையை நான் என்னென்ன நடக்கணுங்க என்ன வேண்டிய விளக்கி வச்சுருப்பீங்க ஒவ்வொரு நாளும் என்ன தெரியும் யாரெல்லாம் அதிகமான ஃபேஸ்புக்கில் பார்த்து அர்த்தம் எங்கே பார்த்தாலும் வருது அப்போ இது போன்ற விஷயங்கள் நடக்குமா நடக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் நாம் செய்ய வேண்டியது என்ன அதற்கு சில திரும்பறையை குலம் சென் தான் சொல்கிறேன் ஷஹிதல்லாஹும் அண்டாஹும் லாய் லா இல்லாவு ஹாய் மெம் பிளக் இஸ்லாமே நீதிதான் நீதிதான் இஸ்லாம் அப்படின்னு குணால்ல இருக்கு இந்த கருத்துல நீதி என்றாலே இஸ்லாம் தான் இஸ்லாம் என்றாலே தான் அது எப்படி அல்லாஹ் குணானு சொல்லலாம் தெரியுமா லா இல்லாஹா இல்லல்லாங்கிறபுல ஷைதல்லாஹு அ லா இலஹா இல்லாஹுவ ஹாய்மம்பிள்கிஸ் நீதியை நிலைநிறுத்தக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான் எப்படி தான் ஆரம்பிக்கிறான் நீதியை நீதியை நேர்மையை சத்தியத்தை நிலைநிறுத்தக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹவை தவிர எந்த கடவுளும் இல்லை என்று தௌஹிதியை அங்கதான் ஆரம்பிக்கு ஏகத்துவமே அங்கதான் ஆரம்பிக்கும் நீதியில இருந்தால் தௌஹித் அல்லாஹ் சொல்றான் அடே அல்லாஹை தவிர கடவுள் இல்லை என்பதை சொல்பவன் நீதியை நிலைநிறுத்தக்கூடிய அந்தளவுக்கு இஸ்லா இஸ்லாம் உச்ச கட்டத்தில் பேசுது இதெல்லாம் சேர்ந்து தான் மற்ற பவங்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றன இப்படி எத்தனையோ வசனங்கள் இருக்கா நான் சொல்லி முடிச்சிடுறேன் ஒரு சும்மா சொல்லி முடிக்க முடியாது முடிஞ்சாலும் முடிந்த அளவு ஒரு அமரம் பி மில்கிறிஸ் நீதியை நிலைநிறுத்து என்று அல்லாறை கட்டளை எழுதா என்ற நீர் கூறும் ஒவ்வொரு வசரமும் நங்கூரம் போல இருக்கும் நீதே நிலைநிறுத்த வேண்டும் என்று அல்லாஹிற கட்டளை எழுகிறான் யா ஐயோ அல்லது ஆமனோ மக்களுக்கு கட்டளை ஈமான் கொண்டவர்களே முஸ்லீம்களே கூனோ கவானியா ஷோதா மில்க் முஸ்லில்லா அல்லாஹுக்காக நீதியை நிலைநிறுத்துவதற்கு சாட்சி கூறுங்கள் முஸ்லிமா நீதி இருக்கணும் நீதி இல்லையா அவன் முஸ்லீம் இல்ல அப்படி சொல்ற மாதிரி இருக்கும் அடே நீ ஒரு முஸ்லீம் என்றால் வீட்டில் நீதியாக நட தெருவுல நீதியா நாட நாட்டில் ரீதியா நட உலகத்தில் ரீதியானாட நீதியாக நீ நடக்கலைன்னா நீ என்ன முஸ்லீம் அப்படின்னு அல்லாஹ் குழானில் கேட்ட மாதிரி வசனங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் பாருங்க வலா எஜினி ஷனான கோபிதா அல்லாஹ அல்லாஹ் அதுவா சில வசனங்கள் பல விஷயங்களுக்கு ஆதாரமாக வந்து நிற்கும் நான் ஏன் அதை சொல்கிறேன் இந்த வசனத்தை நீ கேள்விப்பட்டிருப்பியே பல விஷயத்துக்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கும் ஒரு வசனமா இருக்கும் நூறு விஷயத்திற்கு சான்றாக வந்து நீக்கும் அது போல இந்த வசனம் பிற கூட்டத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் உங்களை அநீதி செய்ய தூண்ட வேண்டாம் நீதியை தவறவிட செய்ய வேண்டாம் ஒரு ஆளுமையில் கடுப்பு இருக்கும் நமக்கு அந்த கடுப்பு சொல்லாத இதை புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன் இந்த உலகத்தில் நாம் கண்ட பல அக்கிரமத்தில் உச்சகட்டமா அக்கிரமம் ஒன்று பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அக்கிரமம் பயங்கரமான ஒரு அக்கிரமம் இந்த நாட்டில் நடந்தது அதை இடித்தது யார் எல்லோருக்கும் தெரியும் அத்வானி என்ற ஒருவனுடைய தலைமையில் தான் இடித்தில் முரளி மனோகர் ஜோசி அத்வானி உமா என்று ஒரு மூணு பேர் தலைமையில் இடித்தில் ஒருக்கப்பட்டது பள்ளிவாசல் எல்லோருக்கும் தெரியும் அந்த அத்வானி விஷயத்துல நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கீங்க அப்படி வச்சுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவரவர் கற்பனை பண்ணிக்கிடுங்க நம்ம தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜு இது ஒரு குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு ஒரு பொம்பளையை கைப்பிடிச்சு எடுத்துட்டான் அப்படின்னு குற்றச்சாட்டு வரும்போதே குற்றச்சாட்டோடு வர்றான் நம்ம நீதிபதியாக இருந்தால் என்ன சொல்லுவான் இவன் தானே எழுத்துருப்பான் தூய் உள்ளவோடு விசாரிக்கவே இல்லை கோவம் தரும் இல்லை பள்ளி வாசலை இடிச்சுதான் இவன் டேனடா விசாரிறேன் தூய் உள்ள ஓடுறான் என்று சொல்லாதேங்கிறான் எந்த விஷயத்தில் குற்றம் சாட்டப்பட்டானோ அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பாரு அவன் மேலே உனக்கு ஒரு கடுப்பு இருக்கும் பக்கத்து வீடு ஆர்வமே உனக்கு ஒரு கடுப்பு இருக்கும் நீதிபதி அந்த கோபத்தில் நீ தீர்ப்பு சொல்லாத உன் மன இச்சை சொல்லலாம் தத்து பிள்ள ஹவான் சாதிரும் நீதியைச் சொல்லும் பொழுது மன இச்சையை பின்பற்றாது என்பது கட்டளை உன் இஷ்டம் ஒன்னுடைய எண்ணம் ஒன்னுடைய மன இச்சை இதெல்லாம் இஸ்லாம் கிடையாது அவரவருக்கு ஒரு இஷ்டம் வரும் எனக்கு ஒரு ஆளு நாள் கடுப்பு வரும் எனக்கு ஒரு ஆளுநாள் எரிச்சல் இருக்கும் அப்படி பார்க்காதடா அப்படி பார்க்க சொல்லலை இஸ்லாம் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன் இந்த விஷயத்தை சொல்லிட்டு மற்ற விஷயத்துக்கு வர்றேன்

உங்களுக்கு என்னடா இடஒதுக்கீடு சுற்றுலாட்டில் இருக்கிற இடஒதுக்கீடு அகம்பாவத்தி ஆணவத்தில் பேசதும் செய்வான் கடுப்பு ஏற்பம் அதன் கத்திரான்னு வர குரான் சொல்றான் கடுப்பு வரக்கூடிய வார்த்தைகளை சொல்வார்கள் அவன் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்க அப்படி வரும் அப்படி சொல்லுவாங்க அதன் கத்திரா இந்த வேதம் கூட வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இந்த முஷிக்கல் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்வார்கள் காதல் வந்த உளம் அப்படிங்கிறான் பத்து பைசா முறுக்கு பள்ளிவாசல் முறுக்கு இங்கதானே சொல்லிட்டு போனா சுல்கனை வெட்டு சுல்கட்சியை கெட்டு சொன்ன கடுமையான வார்த்தைகள் சொல்லுவோம் அப்படிலாம் சொல்றாள் இந்த நாட்டை விட்டு போ பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொன்ன நம்ம பதில் சொல்லத்தான் வேணும் எவனெல்லாம் முஸ்லீம்களை பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்றானோ அப்படி போட பாகிஸ்தான் போட எல்லாம் அப்படி சொல்லலாம் அங்கதான் இந்துக்கள் மைனாரிட்டியா இருக்கான் நீ போ அவர்கள் பேலன்ஸ் ஆகிக்கும் இங்க நானும் பேலன்ஸ் ஆகிக்கும் இங்க உள்ள நல்ல இந்துக்கள் இருப்பாங்கல்ல நம்மளோட அன்பா இருப்பாங்கல்ல நம்மள்ட தேசமா பழகுவாங்கல்ல கொடுக்கல் வாங்கல்ல இருப்பாங்கல்ல அந்த இந்துக்கள் நாங்கள் ஒன்னும் அழகா இருந்துக்கிறோம் மெஜாரிட்டி மைனாரிட்டி வாங்க ஓடிபடுறேன் என்று நம்ம சொல்லலாம் ஆனா அவன் அப்படி சொல்லத்தான் செய்வோம் இது அல்ல எப்படி சொல்றான் பாருங்க லா இனஹாக்கும் இல்லா மார்க்க விஷயத்துல உங்கள சண்டைக்கு வரல உங்க மார்க்க படி இருங்க பாய் எங்க கொள்கை நாங்க இருக்கோம் மார்க்க விஷயத்தில் சண்டைக்கு வரல உங்கள் வீட்டில் இருந்து உங்களை துரத்த நினைக்கலாம் உங்க வீட்டில் உங்க சொத்து ஏன் சொத்து அநியாரியமா இருப்போம் நம்மளுக்கு சண்டை எல்லாம் வேண்டாம் அப்படி நினைக்கிற இந்துக்கள் இந்துக்கள் எல்லாம் நம்ம எதிரிகள் கிடையாது இந்து மதத்தை சொல்லி அக்கறை பண்ணான் அவன் எதிரி உண்மையான இந்து இருக்கான்ல இந்து மதத்தின் மீது கடவுள் பக்தியோடு இருப்பான்ல அந்த கடவுள் சரியா இல்லையாக அவன் பக்தி உண்மை அவன் பக்தி நேர்மையானது அவன் பக்தி ஒழுக்கமானது அவனை சொல்றாம் உங்கள் நாட்டை விட்டு உங்களை துரத்த அவன் நினைக்கவில்லை உங்கள் வீட்டில் இருந்து உங்களை விரட்டவில்லை மார்க்க விஷயத்தில் சண்டைக்கு வரவில்லை அவன் தபர் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் எத்தனை இந்துக்கள் பாய் வலைக்கம் சொல்ல இந்துக்கள் இருக்கான் பாய் தெளிவா சொல்றான் அஸ்லாம் பாய் அப்படி சொல்றான் இருக்கான அவனிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள் தொகும் நேர்மையாக நடந்துகொள் நீதியாக நடந்துகொள் நீதியாக நடப்பதான் அல்லாவுக்கு பிடிக்கும் இது குரான் வசனம் அதுக்கடுத்து சொல்ற கூடாது என்ன சட்டை போக கூடாது அப்படி கேட்கலாம் நடக்கல அங்க பார்த்தா ஈரான் அடிச்சான்ல ஈரான் அடிச்ச பிறகு என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும் அது சம்பந்தப்பட்ட வசனமா நான் சொல்லுவோம் உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் விளக்கண டைமில் தாது இப்போ நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வசனங்கள் எப்படி கரெக்டாக தோது அமைதுன்னு பாருங்க அதான் துகாத்திருவோன் ஏன் சண்டைக்கு போகக்கூடாது என் பு ஏன் போருக்கு போகக்கூடாது ஹௌம நகசு ஐமானகம் ஒப்பந்தத்தை முறித்தார்கள் முஹம்மும் யகராஜி ரசூல் இந்த தூதரை நாட்டை விட்டு துரத்தத் தயாரானார்கள் உகும் வதவுக்கும் அவ்வளமார்றா அவர்கள் வம்புக்கு வந்தார்கள் உன்னை சொல்கிறான் அல்லா பம்பு சண்டைக்கு வர்றான் முதல்ல என்ன ஒப்பந்தத்தை மீறுவான் வீட்டை விட்டு நிற்பான் சண்டைக்கு வருவான் பம்பு சண்டைக்கு வருவான் இவன்ட்டையா நீ சண்டை பிடிக்காம இருக்க அப்படி கேக்குறான் இவ்வளவு அக்கம பண்றான் ஒரு ஒப்பந்த நீதி இல்ல யுத்த தர்மம் இல்ல குழந்தைகளுக்கு போட சாப்பிட போகணும்னு நினைக்காதங்க குழந்தைகள் சாப்பிட்டு நினைக்கிறேன் அவனை அடிக்கப்போனா பரவாயில்ல சின்ன சின்ன குழந்தைகள் கூட உணவு போகக்கூடாது தடை செய்யக்கூடிய அளவுக்கு கையவர்கள் காட்டு என்ன ஐநா வேண்டி கிடக்கு ஐநா சபை ஒரு ஐநா சபைனா உலகத்துக்கே ஒரு ஆலோசனை செய்யக்கூட நாட்டாவும் பண்றதான் ஐநா சபை அவனுக்கு கட்டுப்படுறது நியாயம் இல்லையே என்ன வீட்டை போகணும்னு ஒன்று வச்சிருக்கான் பெருசா பேசுவாங்க வீட்டை போக என்ன வீட்டை போகிறது ஏ நாட்டில் நான் எப்படி இருக்க நீ ஆர்டர் சொல்லுறதுக்கு நீ முடிவு நான் ஒத்துக்க மாட்டேன் அதை வீட்டை போகிறான் ஒரு ஏழு நாடுகளுக்கு வீட்டை போகிற இருக்கு எல்லா நாடுகளும் ஒத்துக்கொண்டு ஒரே ஒரு நாடு அதை ஏற்றுக்க மாட்டேன் அவன் சொல்லலாம் வீட்டை போகிறான் இப்படி எழுதி வச்சிருக்கான் இப்படி சொல்லுறது இஸ்லாம் கடுப்போம் கடுப்பு போகாத அவனுக்கு நீதி நேருமே சொல்ல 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 அயோக்கியர்களுக்கு பிலி கிலி பீலி ஆயிப்பா இல்லையா அல்லாஹ் சொல்றான் இவரிடத்தில் ஏன் போர் செய்யக்கூடாது ஐக்கெடுத்து பாருங்கள் வமானுக்குமல்ல துக்காத்தின் கூட ஃபீஸ்ஸாக விதில்லைங்களா இதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சிக்கு சொல்லப்பட்டது உடனே இன்னைக்கு இந்த சண்டை போச்சாலும் தீங்கு சத்தியிட்டு அப்படி சொல்ல வரலன்னா இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் பொழுது ரபிகலாருடைய இறை தூதர்கள் நடந்த செய்தியை சொல்றான் அதுதான் உலகத்தில் நடக்கு ஆட்சியாளர்கள் நடக்குது அகம்பாவம் அகம்பாவ திமிர் ஆட்சி திமிர் சொல்லுவாங்க அதிகார மமதை எங்க பார்த்தாலும் அதிகார மமதையா இருக்கு அந்த அதிகாரை மமதை உள்ளவன் குலூபம் சத்தா உள்ளங்கள் சிதறி கிடக்கின்றன அவனுக்கு அவனுக்குள்ள ஒற்றுமை இருக்காது ஒற்றுமை இருக்காது அல்லாவே சொல்றான் குலூபம் சத்தா அவர்கள் உள்ளங்கள் சிதறிக் கிடக்கின்றன கௌபுல் லாய் மூடர்கள் அவர்கள் அதையும் பின்னால் சில வசனங்கள் இருக்கும் அது வழக்கமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறேன் ஒமாலக்கும் அல்லா துக்காத்தின் உனக்கு ஒமாலக்கும் அல்லா ஏன் போய் போர் செய்யாமல் இருக்கிறீர்கள் ஏன் இன்னமா போர் செய்யற அப்படி கேட்குறது வசனம் என்ன வல் முஸ்தல்லா வேண்டும் என நெரிஞ்சான் வயது முதிந்தவர்கள் ஆண்கள் பலகீனமாக இருக்கக்கூடிய ஆண்கள் ஒன் நிசா பெண்கள் வல்வில் தான் குழந்தைகள் இவர்களை காப்பாற்ற போர் செய்ய மாட்டீங்களோ அப்படி கேட்குறான் அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க அல்லா ஈரான் இறங்கின நியாயம்தான் தான் பின் வாங்கினது தப்பு இறங்கி தொடர்ந்து அடிச்சுதான் இருக்கணும் குழந்தைகளுக்கு சோறு போலையே குழந்தைகளை காப்பாற்ற முடியலையே பெண்களை தாக்குறான வயது முதிந்தார்கள் தாக்குறானே இப்படி பண்றான இன்னுமா போர் செய்யாமல் இருக்கிறீர்கள் கை போய் எவ்வளவுக்கும் என்ன வேண்டி கிடைக்கிறது வேட்ட ஒப்பந்தம் வேண்டி கிடைக்குங்கிற மாதிரி வசனம் கைஃப எப்படி ஒப்பந்தத்தை முறிக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிற அல்ல குரான்ல ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு ஒப்பந்தம் இருக்கும் அவளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பேசி எழுதி ஒப்பந்தம்னா நீதி இருக்கணுடா நீதி ஒப்பந்தம் வேண்டி கிடக்கு கை எப்படி ஒப்பந்தம் இருக்க ஒரு இடத்துல வர சூல்கீழ் ஆகத்தி அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டார்கள் உடல் இருக்கு ஒப்பந்தம் என்பது இரு சாராக்கும் நியாயம் இருக்கணும் இரு சாராற்றின் நீதி இருக்கணும் கண்டேகா ஒப்பந்தம் தலையாயிட்டு போக முடியாது ஏன் இன்னுமும் அவர்கள் ஒப்பந்தம் வேணுமான்னு நினைக்க கைஃப வை எதுஹாரும் அறைக்கும் லாக்கும் ஃபீக்கும் இல்லம் அல்லாதிங்கம்மா உங்கள் அவர்கள் ஜெயித்து விட்டால் ஒப்பந்தத்தை கண்டுகொள்ள மாட்டார்கள் விடு குரான்ல்கள் தோற்றுறோம்னு தெரிஞ்சுருவாங்க ஐய ஒப்பந்தம் பண்ணுவோமா நம்மலாம் நேச நாடுகள் பேச்சுவார்த்தை வச்சுக்கோமா இது எப்ப தோற்க முழுது அமெரிக்கா செய்தான்ல ஆஹா ஈரான் போட்ட போட பார்த்தா அமெரிக்கா மியூசியம் இருந்தான் உலகத்திலே நான்தான் வல்லரசனு நாரி போகும் கொள்ளிருக்கே நம்ம வல்லரசு இல்லைன்னு ஆயிரம் உடனே போய் நம்ம ஒப்பந்தம் பண்ணிக்குவோம் எழுதிக்குவோம் நம்மளுக்குள்ள என்ன அடிதடி வெளியே தெரிஞ்சுவோம் அவன் செய் வானம் ஒப்பந்தத்தை அவர்கள் முறிப்பார்கள் அவங்கள்ட்ட என்ன ஒப்பந்தம் இல்ல வலா திம்மா தோற்று விடுவோம் என்று தெரிந்தால் ஒப்பந்தம்மா ஜெயிச்சிட்டா ஒப்பந்தமாவது பண்ணாவது நாங்க வல்லரசு எங்க இஷ்டம் பக்கத்தோட்டுக்காரன்ட்டு இருக்கு எல்லா அரசியலும் ஒரு இடத்துல இது கவனிக்க வேண்டிய விஷயம் நம்முடைய நாட்டில் நடக்கிறது நவியே அவர்கள் அல்லாஹை விட உங்களை பார்த்துதான் பயப்படுகிறார்கள் அந்த பீதி இருக்க உங்கள் ரசூல் பயந்துருக்கான் ஆட்சி வந்துருச்சு பெரும் படம் வந்துருச்ச அவர் சொன்ன இருக்கான பீதி கூட்டத்தை பார்த்து கண்டு மிரளக்கூடிய முட்டாள்கள் கண்ணும் முகமரும் முஸ்தன் சிரத்தும் சிங்கத்தை பார்த்து விரண்டாடக்கூடிய கழுதைகளை போன்றவர் அவர்கள் அப்படிலாம் குரல் இருக்கு இவ்வளவு வசனம் இருக்கு சிங்கத்தை பார்த்து விரண்டோடக்கூடிய கழுதைகள் பலா தோல் நுகமல் அதுபார் நீங்கள் பின்வாங்காதீர்கள் பலா தோல் நுகமல் அதுபார் அவர்கள் பின்வாங்கட்டும் அப்படிலாம் அல்லாவத்தில் ஒரு பூஷ்டர் அந்த மாதிரி இந்த நாட்டில் இன்னைக்கு கூட்டம் ரொம்ப முக்கியம் நம்மளாம் ஆர்ப்பாட்டம் பண்றோமே தவிர்க்க முடியாத சில பேர் கேட்பாங்க எதுக்கு ஆர்ப்பாட்டம் பொம்பளை எல்லாம் கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் என்பது கூட்டத்தை பார்த்து அரண்டு போகக்கூடிய அரசியல்வாதிகள் அன்னைக்கு உலகத்தில் இருக்கும் இன்னைக்கு இந்த மண்ணில் ஒரு ஏதாவது முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் பெருசாக கட்டணும் வாங்கிக்கலாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க ஐம்பதாயிரம் பேர் கூடுங்க நடக்கும் அஞ்சு லட்சம் பேர் கூடனா என்ன ஆகும் கலெக்டர் இல்லை முதலமைச்சர் வர சொல்லுறேன் முதலமைச்சர் வந்தால் தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு சரிப்போம் அவரே வந்துடுவார் என்ன பாய் சிலம் பாய் என்ன சேர்ந்துட்டு வந்துடுவார்

முகமதே ஒன்ன பார்த்து பயப்படுறான் அறிவில் அவனுக்கு அப்படின்னு அல்லஹா கேக்கிறான் இல்ல துபுல உன்னக்கும் ஒப்பந்தம் என்று வருவார்கள் வாய் அழகா பேசும் அன்பாக பேசும் உள்ளங்கள் உங்களை மறுக்கின்றன போய் பேசலானு வாய் என்ன வாய் தெரியுமா நான் ட்ரம் பாட்டினு பகுதியோடு சண்டை மாதிரி என்னவெள பிடிக்காங்கப்பா பொங்கப்பா நான் அசிங்கவா இல்ல எவனுக்காக ஒரு கண் கிறுக்கு பிடிக்க போது தூக்கி போட போறான் பாதி உலகம் நாசமா போகுது ஒரு சாதாரண உங்கள் நமக்கு இருக்கக்கூடிய அறிவுடை ஒன்று இல்லைங்க கிறுக்கு பிடிக்க ஒருதனுக்கு தூக்கி போடணும்னு நிற்கும் அணுகுண்டு நாங்க தான் வச்சிருப்போம் நீங்க வச்சிருக்க கூடாது என்ன புத்திரா இது நாங்க தான் அணுகுண்ட தயாரிப்போம் வச்சிருப்போம் நீ வச்சிருக்க கூடாது இதுக்கு என்னடா ஒப்பந்தம் ஒப்பந்தம் என்பது எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கணுமே இது அல்லா குரான் துபல உன்னி அம்பாலிக்கும் பாம்பசிக்கும் உயிர்களால் சோதிக்கப்படுவீர்கள் உயிர்களால் உச்ச உச்சாட்டம் உலகத்திலே உயிர் போறதானே எத்தனை கோடி தந்தாலும் உயிரை கொடுப்போமாங்க யாராவது ஆயிரம் கோடி உன் உயிரத்தா யாரு கொடுப்பா ஆயிரம் நான் செத்தப்படி யார்ட்ட கொடுப்பேன் வரும்ல அப்படி அவன் உயிரை கொடுத்து அவன் பொட்டாடு கொண்டு வாண்டான நினைப்போம் நான் அனுபவிக்க முடியாத பணம் எனக்கு இருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க உயிருக்கு விலை கிடையாது ஆனால் உயிரே விலையாக மாறும் உயிரே விலையாகும் எனதுக்கு

நீங்க என்னமோ காசாவில் அடிக்கிறது முஸ்லீம்களை கொள்ள நபிமார்களை கொன்றார்கள் நடக்கும் நாளைங்க நடக்கலாம் யாரு வேணாலும் நடக்கலாம் நடந்து தீரனு தேவையில்லை நடக்கலாம் நீங்க என்ன செய்வீங்க இந்த சோதனைகள் வரத்தால் செய்யும் இதுதான் உச்சாகட்டம் நீங்கள் காவிராக வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அதான் சுருக்கம் நானும் காவிரே நான் முஸ்லீம் இல்லை சொன்னால்தான் உருவான நானும் சொல்றேன் இருக்கு நீங்கள் மறுக்க வேண்டும் காவிராக வேண்டும் கமா கவர் சவா நீங்கள் காவிராட்டா எல்லாம் ஒண்ணு ஆயிரும் நான் முஸ்லீம் இல்லைன்னு சொன்னா அவனுக்கு போதும் இன்னொரு இடத்துல காலல் வள உள்ளது தக்மருக்கும் கௌமி அகம்பாவம் கொண்ட பிரமுகர்கள் குரான்ல இதெல்லாம் குரான் வசனம் இது நான் காட்டமா பேசுறேன் அந்த வசனம் காட்டமா தான் இருக்கு இன்னும் உலக ஆடா பேசுறாரு காட்டமா பேச நான் பேசல காட்டமான வசனத்தை காட்டமா தான் பேச முடியும் சாப்பிட்டத சாப்பிட்டு பேசலாம் உதாரணமா செருப்புங்கிறோம் காலணிங்கிறோம் செருப்பும் காலனியும் ஒண்ணுதான் ஒருத்தர் திரும்ப செருப்பால் அடிப்பேன் அதுதான் காட்டும் கோவத்தில் ஒன்னு காலணியால் அடிப்பேன் தான் வரும் எஃபெக்ட் இருக்காது ஒரு வார்த்தையினுடைய அந்த வசனத்தை அப்படி சொல்றான்ல காட்டமா எஃபெக்டாக தான் சொல்றான் அகம்பாவம் கொண்டு ஆணவம் கொண்டவர்கள் சொன்னார்கள்

நீ என்ன செய்யணும் நான் கருத்த வேண்டாம் கூட போய் சேர் குடம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த வேதத்தை அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு நீ போனால்தான் முகமது அம்மா இல்லைன்னா ஓகே சொல்ல மாட்டான் உங்கள் மார்க்கத்தை விட்டு நீங்கள் வெளியேறும் வரை சண்டைக்கு வந்து கொண்டே இருப்பார்கள் இல்லல்லா அப்படி சொல்லக்கூடாதுமா எல்லா கடவுளும் ஒன்னு எம்மதமும் சம்மதம் அப்படி சொல்லுங்குறான் இஸ்லாம் தனித்தனம் கிடையாதுன்னு சொல்லுங்கறான் சொன்னாத்தன் ஒன்னு விடுவான் சும்மா இல்ல இந்த வசனங்கள் இது ஒரு நீண்ட விஷயங்கள் பல வசனங்கள் இதுல இருக்கு கால்வாஸ் வசனம் கூட நான் சொல்லல ரெண்டு வசனம் சொல்லி முடிச்சிடுறேன் வரவுல்லா தஃப் அல்லாஹின்னா பாதூமி பாலி ஃபசத்தில் அறலும் சிலரை வைத்து சிலரை அல்லாஹ் தடுக்காவிட்டால் இந்த பூமி அழிந்திருக்கும் அப்படிங்கிறான் அல்லா சிலரை வைத்து சிலரை எப்படி ஈரான் அடிக்கும் ஈரானை இஸ்ரேல் திருப்பி அடிக்கும் பொழுது ரஷ்யா எல்லாம் வந்துருவாங்க இது கற்பனை பண்ணாத ஒரு விஷயம் சைனா நான் வந்துருவேன் தான் வடகொரியா நீ ஈரான் அடிச்சா நான் வந்துருவேன் சம்மந்தமே இல்லை வர வைக்க நான் நீ அடிக்க கூடாது நீ எப்படி அடிப்பா நான் வருவேன் இவங்க அங்கங்கேயே தடுப்போகுது அதுக்கு பிறகு ஓடி வந்த அமெரிக்கா நம்ம வல்லரசுங்கிற அடி விட்டு போயிருமே அப்படியே குரான்ல இருக்கு சிலரை கொண்டு சிலரை தடுக்காவிட்டால் பூமி ஒளிந்தது ஒருபடி மேல போய் ஒரு பாலின் சிலரை கொண்டு சிலரை தடுக்காவிட்டால் லஹூ திமத் சதாமியும் மிகவும் செலவாத்தும் யுத்துலஃபி ஹஸ்புல்லாஹ் கத்தியரா ஒரு ஆலயங்கள் கோயில்களும் சரி சஞ்சிகளும் சரி பள்ளிவாசலும் சரி மண்டாலயமும் சரி எல்லாம் ஒருக்கப்பட்டிருக்கும் ஒரு காப்பட்டு இருக்கும் ஒரு பள்ளியோட போச்சு ஏன் பிரச்சினை உச்சண்டமாயிரும் ரொம்ப இந்த மாதிரி போச்சுன்னு சொன்னா உலக சண்டை வந்துடும் உலகப்போர் உலகப்பூர்வம்தான் அவன் இவன் அனி பந்து கொண்ட விசுவா எல்லா பள்ளிவாசல் மணமேச்சு எல்லாம் நாசமா போயிட்டு லௌத்தியமன் இடிக்கப்பட்டிருக்கும் துரைந்திருக்கும் வெயின் கால மக்களும் பசுலமி எல்லாம் சொல்றேன் என்ன சூழ்ச்சியாக வேண்டுமானாலும் பண்ணட்டும் எந்த சூழ்ச்சியா இருந்தாலும் அவனுடைய கன்றோல் அல்லாவிடத்தில் கவலை போடாதீர்கள் தைரியத்தை தலை சொல்வரா தகையனு தாஜனும் ஆலோனையும் கண்டுபோதி கவலைப்படாதீர்கள் தைரியம் விளக்காதீர்கள் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள் உங்களுக்கு ஈமான் இருக்குமானால் உங்களிடத்தில் நேர்மை இருக்குமானால் உங்களிடத்தில் சத்தியம் இருக்குமானால் நம்மள்கிட்ட சத்தியம் நேர்மை இல்லை தோத்துதான் சாவணும் அதுதான் உண்மை நான் எதொருக்கும் நல்ல இதாக தவைத்தும் நீங்கள் சரியான வழியில் நடந்தால் யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது உமா கைதுகும் அவர்கள் சூழ்ச்சி பலிக்காது இப்பெல்லாம் நிறைய வசனங்கள் அனுப்பியவர்களே இகைக்குள் மக்கள் செய்யவும் இல்லாதீ கெட்டவனின் சூழ்ச்சி கெட்டவனை தாக்கும் புரான் சொல்லுது ஆனால் நாம செய்ய வேண்டியது இன்னால் இல்ல சொல்லலாம் இஞ்சி போறான் ஒரு கவலை ஒரு துக்கம் ஒரு அடிவொளம் இன்னால் இல்லா அதுக்கு அர்த்தம் என்ன இன்னைக்கு அவன் போய் சேர்ந்துட்டான் நாளைக்கு நான் போறேன்னு அர்த்தம் ரிலாக்ஸ் பெத்த இளமையா இருக்கிறோம் குழந்தை ரெண்டு வயசுல இறந்து வச்சு என்ன செய்வீங்க அந்த அல்லா கண் இல்லையா சொல்லாத ஈமெல்லாம் போயிடும் அந்த அல்லாஹ் ஏன் பிள்ளை கிடச்சுதா பக்கத்துல நாலஞ்சு புள்ள இருக்காலும் ஒண்ணு போக கூடாதா இப்பெல்லாம் கதறத பாக்குறோம் இன்னால் இல்லா நானே சாவத்தானே போறேன் அதுக்கு அர்த்தம் அதுதான் இன்னார் இல்ல நானே மூத்தாவத்தானே போறேன் இந்த மூத்தோடு பெரிய ஆச்சரியம் இல்லையே ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை நடக்கக்கூடிய விஷயம்தான் இப்ப நான் இருக்கேன் நாளைக்கு மூத்தா போயிட்டேன் கேள்விப்படுறீன் என்ன சொல்லுவீங்க மூத்தா போயிட்டாரா நேற்று நல்லத்தானே இருந்தாரு நல்லா இருக்கிறதா சாவாரு செத்தவன் சாவுமா நான் மூத்தா போயிட்டேன் இன்னார் இல்லா இவனா எல்லாருக்கும் மரணம் வரும் இந்த உலக சதம் அல்ல எது வேண்டாலும் நடக்கலாம் கவலை வேண்டாம் துக்கம் வேண்டாம் தைரியம் இழக்காதீர்கள் தோ செய்யலாம்

நல்லவங்களும் கொல்லப்படுவார்கள் கெட்டவர்களும் கொல்லப்படுவாங்க அல்லாவிடத்தில் கையேந்தி பாதுகாப்பு கேட்பதோடு அல்லாஹ் இங்கும் நம்மை காப்பான் ஒரு நம்ம கஷ்டம் வந்து விட்டால் கூட மறுபடியும் அது கூலியாக என்பதை கவனித்துக் கொண்டு அந்த அல்லாவிடத்தில் பொறுப்பை ஒப்படைந்து நான் செயல்பட வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன் ஒரு ஹந்தர் இல்லா இரு